எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் முதலில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். தமிழ் நிலம் நான்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களாலும் அவற்றின் கைப்பாவையாக இருக்கக்கூடிய இந்திய அரசினாலும் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் குறிஞ்சி நிலம் என்று அழைக்கப்படக்கூடிய மலைப்பகுதிகள் இன்னைக்கு திருவண்ணாமலையில் வேலியப்பன் மலையில் இரும்பு தாது சுரங்கம் எடுப்பதற்காகவும் தெற்கே தேவாரத்தில் நியூட்ரினோ ஆய்வுக்காகவும் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. முல்லை என்று சொல்லுவதற்கு தமிழ்நாட்டில் பெரிய அளவில் காடுகளே இல்லாமல் ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. காவிரி டெல்டா பகுதியில் மீத்தேன் எடுக்கிறேன்னு சொல்லி ஏற்கனவே அறுபதுகளிலே பசுமை புரட்சி என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் தமிழ்நாட்டின் நிலத்தின் மீது நடந்தது. இன்றைக்கு அந்த இடத்தில் மீத்தேன் எடுப்பதாக சொல்லி காவிரி டெல்டா பாசன பகுதியில் மிகப்பெரிய கொள்ளை நடப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கடல் பகுதியை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஏற்கனவே கல்பாக்கம் என்ற ஒரு அணுமின் நிலையம் அங்கே மக்களை நோயாளிகளாக ஆக்கி கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூடங்குளம் தெற்கே இருக்கக்கூடிய மீனவர்களை நோயாளிகளாக ஆக்குவதற்காக வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடற்கரையில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை இந்த இரண்டு அணுமின் நிலையங்களும் ஏற்றப்போகின் ஏற்பட ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. மொத்தத்தில் தமிழர்களுடைய நான்கு திணைகளும் பாலையை நோக்கி போய்கொண்டிருக்கும் ஆபத்தான இந்த சூழலிலே இவற்றை கண்டிப்பதற்கும் இதற்கான சரியான தீர்வை முன்வைப்பதற்குமான ஒரு நிகழ்ச்சியாக மக்கள் இணையம் நடத்தக்கூடிய இந்த உரிமை மீட்பு கருத்தரங்கம் பயன்படுமானால் அது அனைவருக்கும் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமான வாழ்வுக்கு ஒரு அமை வசதியான ஒன்றாக இருக்கும் என்ற நிலையிலேயே இந்த கருத்தரங்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தலைமை தாங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய எங்கள் தோழர் தமிழேந்தன் அவர்களே, சிறப்புரை சிறப்புரையும் வாழ்த்துரையும் வழங்கி வந்திருக்கக்கூடிய தோழர் கொளத்தூர் மணி அவர்களே, தோழர் தீனன் அவர்களே, தோழர் ஏ ஜெயபாலன் அவர்களே, தமிழக மக்கள் புரட்சி கழகத்தைச் சேர்ந்த தோழர் முருகையன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியைச் சேர்ந்த தோழர் ஷாஜகான் அவர்களே, தமிழ்நாடு விவசாயிகள் இயக்கத்தைச் சேர்ந்த தோழர் குணசீலன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருக்கழுக்குன்றத்திலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் நத்தமேடு ஏழுமலை அவர்களே, எங்கள் அழைப்பை ஏற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேச மக்கள் கட்சி தோழர்களே, காவிரி டெல்டா புலிகள் தோழர் எம் கணேசமூர்த்தி அவர்களே, தோழர் உவரி அனிதன், தோழர் வேதாசலம் மற்றும் எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய தோழர் பாலு, இந்திய பொதுவுடைமை கட்சியினுடைய திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் தோழர் தங்கராசு, பொங்கு தமிழ் இயக்கம் தோழர் மருத்துவர் ராகுல் செல்வன், எங்களுக்கு ஆவணப்படம் வழங்கிய இயக்குனர் சரவணன் தங்கப்பா மற்றும் மக்கள் இணையத்தினுடைய பொதுச் செயலாளர் செந்தில்நாதன், அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கத்தின் தோழர் சுப உதயகுமார் அவர்களே, தோழர் தியாகு அவர்களே, தோழர் முருகன் அவர்களே, திருவள்ளுவர் அறக்கட்டளை தோழர் மாசே தமிழ்மணி அவர்களே, மே பதினேழு இயக்கத்தைச் சேர்ந்த தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, பூ உலகின் நண்பர்கள் கோ சுந்தரராஜன் அவர்களே, இன அழிப்புக்கு எதிரான இஸ்லாமிய இயக்கத்தைச் சேர்ந்த தோழர் உமர்கயாம் தமிழினியன் அவர்களே, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தைச் சேர்ந்த தோழர் அருங்குன்றம் தேவராசன் அவர்களே, மக்கள் வழக்கறிஞர் கழகத்தைச் சேர்ந்த தோழர் டி நடராசன் அவர்களே, மட்டுமல்லாமல் இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் வரவேற்பு கூடிய கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சி தொடங்குகிறது.